இன்னைக்கு வெளிநாட்டுல வாழக்கூடிய ஒரு இந்தியன் யாராக இருந்தாலும் எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த அரசுகள் உங்களை மரியாதையாக நடத்தினாலும் இந்த நாட்டுல பத்திரமாக இருந்தாலும் உங்க சொந்த வீடு உங்க பின்னாடி இருக்குன்னு தெரியும் போது உங்களுக்கு ஒரு தனி தைரியம் இருக்கும். எங்கே இருந்தாலும் நான் பிறந்த வீடு, ஒரு பொண்ணை திருமணம் செய்து புகுந்த வீட்டுக்கு அனுப்புனா கூட பிறந்த வீடு பின்னாடி இருக்குன்னு அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அது ஒரு தனி தைரியம் அந்த பொண்ணுக்கு. எனக்கு அதுபோல் நீங்கள் எங்கே இருந்தாலும் கூட உங்களை பத்திரமாக கொண்டு வருவதற்கு ஒரு முழு நாடு உங்கள் பின்னால் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காக இதையெல்லாம் நான் சொன்னேங்க ஐயா. இன்னைக்கு அது ஒரு தனிச்சிறப்பு, இதற்கு முன்பு நான் பார்த்தது கிடையாது. அது குறிப்பா இந்த சூடான் நான் பாருங்க, operation Kaveri, Sudan civil war, 2 Sudan சண்டை போட்டுக்கிறாங்க, 3900 இந்தியன் மாட்டியிருக்காங்க. அமெரிக்காவினுடைய படை அவங்களால ரெஸ்கியூக்கு போக முடியல. ஏன்னா அந்த மெயின் விமான நிலையத்தை குண்டு போட்டு தகர்த்திருந்தார். இந்தியாவுடைய விமானப்படை ஒரு பழுதடைந்த ஓடுதளத்துல ஏடிசி இல்லாத ஏர் டிராபிக் கண்ட்ரோல் வேலை செய்யாத ஒரு இடத்துல நைட் விஷன் காகிள்ஸோடு இந்தியன் ஏர்போர்ஸ் பைலட் அங்க லேண்ட் பண்றான். நைட் விஷன் காகிள்ஸோடு. ஏன்னா அங்க நைட்டே இல்லை. எல்லோரையும் பத்திரமாக மீட்டு வரும் பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசி நமக்கு தகவல் கொடுக்குறாங்க, நாங்க போக முடியல, நீங்க போயிட்டீங்க, ஒரு 300 அமெரிக்கன்ஸ் இருக்காங்க, அவங்களையும் உங்க இந்தியர்களோட கூட்டிக் கொண்டு வந்துருங்க. எப்படி இருந்த நாடு எப்படி மாறி இருக்கின்றோம் என்பதற்கு ஒற்றை உதாரணம், ஒற்றை உதாரணம். எங்கே வேண்டுமானாலும் நாம் செல்வோம் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கின்றோம். அதன் பிறகு நான் வேறொரு நாட்டில் இருக்கிறேன், எனக்கு அரசியல் பேசினா தப்பா போயிருங்க ஐயா. சமீபத்தில் நடந்த நிகழ்வுகள்லாம் நீங்க பார்த்தீங்க. ஒரு இந்தியர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் எங்கே இருந்தாலும் நம்முடைய பாதுகாப்பு படை செல்லும் என்பதையும் கூட உலக நாடுகளுக்கு நாம் உணர்த்தி இருக்கின்றோம். அன்பு சொந்தங்கள், இதனால்தான் புதிய இந்தியா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினேன். இதனால் புதிய இந்தியா, நியூ இந்தியா, ஒரு தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு நாடு, வேலை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு நாடு. அதனால் இந்த நாட்டுல இளைஞராக இருப்பதற்கு நாம் எல்லோரும் கூட ஒரு பெரிய பாக்கியம் செய்திருக்கின்றோம். இந்த நாட்டுல மூத்தவர்கள் இத்தனை காலமாக அவர்களுடைய கண்ட கனவுகள் எல்லாம் இந்த நாட்டுல நனவாகி கொண்டிருக்கிறது என்று மூத்தவர்கள் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரத்தில் இருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, இது சுதந்திர தின விழா நிகழ்வாக இருந்தாலும் கூட இன்னும் ஒரு 3-4 விஷயங்களையும் கூட உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். தமிழர்களாக இங்கே அமர்ந்திருக்கின்றோம். நம்முடைய கன்னடத்து சொந்தங்கள் இங்கே இருக்கின்றார். எப்பொழுதுமே தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய பார்வை வேறு மாதிரி இருக்கும். தமிழ்நாட்டுக்குள்ள நாம் இருக்கோம் அப்படின்னா எந்த ஊருன்னு கேட்டா கொங்கு பகுதி, எந்த ஊர்னா நான் சவுத்துனா நான் திருநெல்வேலி பாஷையில பேசுவாங்க, நான் சென்னைன்னு, திருவாரூர், வேறு வேறு ஊர்கள். தமிழ்நாட்டிலிருந்து வெளியே வந்தவுடன் நாம் என்ன சொல்றோம்னா, எங்கன்னு கேட்டா அண்ணா நான் இந்தியாவுடைய சவுத் பார்ட்ல இருந்து இருக்கேன், சதர்ன் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்றோம். இந்தியாவிலிருந்து வெளியே வந்த பிறகு எந்த ஊருன்னு கேட்டா ஃபர்ஸ்ட் இந்தியன்னு சொல்லுவோம், அப்புறம் தமிழகம் சொல்லுவோம். ஏன்னா நம்முடைய பார்வையை பொறுத்தவரை கழுகை போல எவ்வளவு மேலே மேலே பறக்கின்றோமோ நம்முடைய பார்வையும் கூட மாறும். இன்னைக்கு வெளியே இருந்து எவ்வளவு பெருமையாக நாம் இந்தியர்கள் என்று சொல்லுகின்றோம், பாரதியர்கள் என்று சொல்லுகின்றோம். இன்னைக்கு நாம் எல்லோருமே ஒரு நிமிஷம் யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு இந்தியாவுடைய முழு வலிமையை நாம் பயன்படுத்துகின்றோமா? Are we using the fullest potential of Bharat? இந்தியாவுடைய முழு வலிமையை நாம் பயன்படுத்துகின்றோமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லை. எனக்கு இந்தியாவுடைய முழு வலிமையை நாம் பயன்படுத்துறோம். நம்முடைய கலாச்சாரம் எவ்வளவு பெரிய கலாச்சாரம் பாருங்க ஐயா. மேடையில எத்தனை அற்புதமாக நடனம் ஆடினாங்க. இதெல்லாம் எத்தனை ஆண்டுகளை தாண்டி எத்தனை காலங்களை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இயலிசை நாடகத்தை நம்ம மேடையில பார்க்கிறோம். இன்னைக்கு அதே போல நம்முடைய குழந்தைகளுக்கு, குறிப்பாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்கக்கூடிய நீங்க நம்முடைய குழந்தைகளுக்கு குறைந்தபட்சம், என்னுடைய அன்பான வேண்டுகோள், குறைந்தபட்சம் இந்திய மொழியில வேறு வேறு மொழியில ஒரு புத்தகத்தை நீங்க படிக்க வைக்கணும். குறைந்தபட்சம் ஒரு புத்தகம். இல்ல நான் தமிழ, நான் தமிழ்நாட்டு பையன், நான் பொண்ணு, நான் பெரிய ஆளு, ஆனா தமிழ் புத்தகத்தை தவிர என்ன இது நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன்னு சொன்னோம் அப்படின்னா நாம் உண்மையாலுமே நம்முடைய பண்டைய இலக்கியத்திற்கும் நாகரிகத்திற்கும் நாம் மரியாதை செய்யவில்லை என்கின்ற அர்த்தம். தமிழ் இலக்கியத்துல எத்தனையோ இருக்குதுங்க ஐயா. கண்டிப்பா திருக்குறள் படிப்பாங்க, கண்டிப்பா எத்தனையோ நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்களை படிப்பாங்க, சங்க இலக்கியங்களை படிப்பாங்க, இந்த சமகாலத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான புத்தகங்களை படிப்பாங்க. படிக்கட்டும், ரொம்ப சந்தோஷம். அதே போல கன்னடத்துல இருக்கக்கூடிய நண்பர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா சமகால இலக்கியத்தில் இருக்கக்கூடிய எஸ்.எல். பைரப்பா அவங்க, குவெம்பு அவங்க, எத்தனையோ அற்புதமான எழுத்தாளர்கள். அதே போல கன்னடத்தில் இருக்கக்கூடிய பழம்பெரும் காவியங்கள் அதையும் படிப்பாங்க. ஆனா இன்னைக்கு நாம நம்ம குழந்தைக்கு ஒரு நல்ல இந்தியனாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றால் அந்த குழந்தை தமிழ் குழந்தையா இருந்தா, கண்ணு நீ கன்னடத்துல ஒரு புக்கு வாங்கி பைரப்பா குவெம்பு டிரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் நீ படி, மலையாளத்துல அனந்தமூர்த்தி அவங்க புத்தகத்தை வாங்கி ஒன்று படி, பிரேம்சந்த் முன்ஷி ஹிந்தியில அவங்க புத்தகத்தை இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல படி. அதே போல பெங்கால்ல ரவீந்திரநாத் தாகூருடைய கீதாஞ்சலி முக்கியமான புத்தகத்தை நீங்க படி. அதே போல பஞ்சாப் மராட்டியில எத்தனையோ அற்புதமான புத்தகங்கள் இருக்கு. உங்க குழந்தைக்கு வருஷத்துக்கு ஒரு புத்தகம், தாய்மொழியை சாராத ஒரு புத்தகம், இன்னொரு அற்புதமான மொழியை சார்ந்த ஒரு புத்தகத்தை நீங்க படிக்க வைங்க. ஒரு வருஷத்துக்கு ஒண்ணு. 10 வருஷத்துக்கு அவங்க 10 புத்தகத்தை படிக்கிறாங்க, 10 மொழியில் இருக்கக்கூடிய புத்தகத்தை படிக்கிறாங்க. ஆனா தாய்மொழி தமிழ்ல படிக்கலாம், அதே புத்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு படிக்கலாம், ஆங்கிலத்துல டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். அதை படித்தால் இந்தியாவுடைய மொத்த கலாச்சாரத்தையும் அவர்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிப்பார்கள். ஆனா எத்தனையோ பேர் ஒரு இடத்துல நம்ம இருக்கோம், எத்தனையோ பேர் இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டுல பிறந்திருந்தாலும் கூட நார்த் ஈஸ்ட் அடிக்கடி போக முடியுமா? முடியாது. நாகாலாந்து போய் பார்த்திருக்கிறோமா? நிறைய பேர் போகல. மணிப்பூர் போயிருக்கிறோமா? அருணாச்சல் பிரதேசம் போயிருக்கிறோமா? போகல. இரண்டாவது என்னுடைய அன்பான வேண்டுகோள், உங்க குழந்தைக்கு, குறிப்பாக பள்ளிக்கூடம் போகக்கூடிய குழந்தைகளுக்கு, இந்தியாவுக்கு ஒரு டூர் வர்றீங்க, வருஷத்துக்கு 2 டைம் வர்றீங்க, ஒரு டைம் வர்றீங்க, எப்படியாவது நம்முடைய பகுதியை சாராத இன்னொரு பகுதி கூட்டிட்டு போய் காட்டிட்டு வாங்க.
நான் சவுத் ராஜஸ்தான் கூட்டு போய் காட்டுங்க, குஜராத் கூட்டிட்டு போய் காட்டுங்க, நார்த் ஈஸ்ட் கூட்டு போய். இது பெற்றோர்களாக நம்முடைய கடமை என்று நான் நினைக்கின்றேன். இன்னைக்கு நான் ஒரு பெற்றோராக என்னுடைய குழந்தைக்கு வீட்டுல ரெண்டு விஷயம் சொல்லுவேன். வருஷத்துக்கு 2 டூர் போகலாம். ஒரு டூர் நம்ம பக்கத்து மாநிலத்துக்கு, ஒரு டூர் தூரத்தில் இருக்கக்கூடிய மாநிலத்துக்கு. ஏன்னா 2 முறை நம்ம போவோம். ஹாஃப் இயர்லி ஒருக்கா போகலாம், ஆனுவல் லீவ்ல ஒருக்கா போகலாம். 2 முறை போகும் பொழுது உனக்கு இந்தியாவை பத்தி தெரிஞ்சிருக்கும். என்னுடைய குழந்தைகளுக்கு நான் சொல்லிக் கொடுப்பது, உனக்கு ஒரு 15-20 வயசு ஆகி இருக்கும் பொழுது இந்தியாவை பற்றி முழுமையாக ஒரு புரிதல். நம்ம உணவு சாப்பிடுறோம், அதே நேரத்துல மற்றொரு உணவை நம்ம சாப்பிடும் பொழுது மட்டும்தான் இங்க டாலரன்ஸ். பாருங்க, UAE அற்புதமா மினிஸ்ட்ரி ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்னு வச்சிருக்காங்க. ஒரு மனிதனுக்கு நமக்கு சம்பந்தம் இல்லாத இன்னொரு மனிதராக இருந்தாலும், நாம் போடக்கூடிய ஆடையிலே வித்தியாசம் இருந்தாலும், உண்ணக்கூடிய உணவுல வித்தியாசம் இருந்தாலும், நமக்கு டாலரன்ஸ் என்கின்ற வார்த்தை, சகிப்புத்தன்மை என்கின்ற வார்த்தை வரும் பொழுது மட்டும்தான் ஒரு மனிதனை முழுமையாக மதிக்க நாம் கற்றுக்கொள்கின்றோம். ஏன்னா நமக்குள்ள வேற்றுமைகள் இருந்தாலும் கூட அந்த சகிப்புத்தன்மையை வளர்த்துக்கிட்டா மட்டும்தான் ஒற்றுமை. இன்னைக்கு பாருங்க, அபுதாபியில நேற்று நம்முடைய பிரம்ம விகாரி சாமி அவர்களை சந்திச்சு, BAPS சாமி, இந்த மந்திர், குறிப்பாக இந்த இந்து கோவிலை கட்டுவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சாமி. அந்த சாமி நான் கேட்டேன், ஐயா ஒரு மிகப்பெரிய வேலையை செஞ்சிருக்கிறீங்க, இஸ்லாமிய நாடு, இஸ்லாமிய நாட்டுல குறிப்பாக இந்த பகுதியில மற்ற மதத்தினுடைய ஐடென்டிட்டி ஒரு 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 சிலையை கூட கொண்டு வர முடியாது, எப்படி இதை சாதிச்சீங்க? அதுக்கு பிரம்ம விகாரி சாமி சொன்னாரு, ஒண்ணும் சாதிக்கல நான். அதாவது இங்க இருக்கக்கூடிய ரூலர்ஸ் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட வெளிப்படையாக பேசினோம், வெளிப்படையாக நடந்து கொண்டோம், நாம் யார் என்பதை உண்மையாக புரிய வைத்தோம். இரண்டு பக்கமும் பரஸ்பர ஒரு நியாயம் இருக்கும் பொழுது, நம்முடைய இந்து சமுதாயத்தின் மீது அவர்களுக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது நமக்கும் மரியாதை இருக்கும் பொழுது, நம்பிக்கை இரண்டு மதத்திலும் இருக்கிறது. நம்பிக்கை வரும் பொழுது சகிப்புத்தன்மை வருகிறது. சில விஷயத்தை பொறுத்துக்கணும், சில விஷயத்தை விட்டு கொடுத்து போகணும். அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த அற்புதமான கோவில் என்று சொன்னாங்க சாமி. அதோடு நிற்கலைங்க, இன்னும் ஒரு படி போனாங்க. ஒரு மணி நேரம் கோயிலை சுத்தி காமிச்சாங்க. அந்த கோயிலை முழுமையா பாருங்க, மகாபாரதம் கோயில் முழுவதும் இருக்கு. ரொம்ப சந்தோஷம். Guide them in the near future also. Whatever they do in life, pursuing a classical dance is fantastic for anybody. ஒரு அற்புதமான ஒரு கலாச்சார நடனத்தை, அது பரதநாட்டியத்திலிருந்து குச்சிப்புடியிலிருந்து ஏதாவது ஒரு நடனத்தை ஒரு பெண், ஒரு குழந்தை, ஒரு ஆண் அதை கற்றுக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையில தொடர்ந்து வந்தாங்கன்னா அவர்களுக்கு தேவையான அனைத்து பிரச்சனையும் கூட, அனைத்து நல்லதும் கூட, அனைத்து கெட்டதையும் கூட அந்த கலை பார்த்துக் கொள்ளும். அவங்க எங்கேயும் போக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆற்றல் நம்முடைய இயல் இசை நாடகத்துக்கு இருக்கு. அதனால் நிச்சயமாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய சொந்தங்கள், தமிழ் சொந்தமாக இருக்கட்டும், கர்நாடகா சொந்தமாக இருக்கட்டும், இயல் இசை நாடகத்தை உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். It could be a poetry, it could be a drama, it could be a theatre, it could be a classical dance form. எதாக இருந்தாலும் கூட கடல் கடந்து இருக்கிறீங்க. நம்முடைய பாரதத்தோடு தொடர்ந்து உங்களுடைய தொடர்பு இருப்பதற்கு.